வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா வந்து மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி சொல்லியிருக்கின்றார். அதாவது அரசு சொன்ன ஒரு விடயத்தை தான் அவர் மேற்கோள் காட்டி சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். நாட்டை மாற்றியமைப்பதற்கு அரசு அதிகாரிகள் எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லியும், மாறுவதற்கு தயார் இல்லையெனில் அவர்களையும் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அனுரண்ட அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி வந்து ஒரு விசனம் தெரிவித்திருந்தார். அதாவது அரசாங்க அதிகாரிகள் நாட்டின் அரசாங்கத்துக்கு எதிராக தொழிற்படுகிறார்கள் அல்லது ஒரு வினைத்திறனான முக வகையிலேயோ அல்லது அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்கிற வகையில அவர் செயற்படவில்லை அப்படின்னு சொல்லியும், இதனால் நாட்டை மாற்றுறதுலையோ இல்லை வளர்ச்சி பாதை கொண்டு போகிறதுலையோ வந்து அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் பல சவால்களை எதிர்கொள்கிறது அப்படின்னு சொல்லியும், இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒரு சவாலாக விளங்கினா நாங்கள் அவையிலும் மாற்றுறதுக்கு பின்னிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கின்றார். அதை வச்சு கொண்டு தான் அர்ஜுனா எம்பி வந்து சில தகவல்களை சொல்லியிருக்கிறார். வட மாகாணத்தில் அதிக ஊழல் மிக்க அரசு திணைக்களங்கள்னு சொல்லி அவர் கொஞ்சத்தை வகைப்படுத்தியிருக்கிறார். முக்கியமாக பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், வனவன திணைக்களம், கல்வி திணைக்களம், விவசாய திணைக்களம், போலீஸ் திணைக்களம், சுகாதார திணைக்களம், நீர்ப்பாசன திணைக்களம் அப்படின்னு சொல்லி அநேகமாக ஒட்டுமொத்த எல்லாத்தையுமே அதுக்குள்ள சொல்லியிருக்கின்றார். இவர்கள் இந்த ஊழல் முதலைகளை விரைவில் விரட்டி அடிப்போம் அப்படின்னு சொல்லி, காலம் கனிந்திருக்குது அப்படின்னு சொல்லி, நாட்டை சீராக்க ஒத்துழைக்காத அரசு அதிகாரிகள் வீடு செல்லுங்கள் அப்படின்னு சொல்லியும் அர்ச்சுனா வந்து ஒரு கரு தன்னுடைய கருத்தை வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆஹ் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இங்கே ஊழல் ஏன் ஊழல் வருது, ஊழல் என்ன அப்படின்றத வந்து முக்கியமான கேள்வி. காரணம், எல்லாரும் கண்டபடி ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்லி கொண்டிருக்க முடிய அடிப்படையில் என்ன இது அப்படின்னு சொல்லி யாருமே சொல்றதும் இல்லை, யோசிச்சு பார்க்குறதும் இல்லை. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தை சொல்கிறோம். இங்கே ஒரு கட்டமைப்பு இருக்குது. அந்த கட்டமைப்புக்கு நேர்மறையாக செயல்பட்டால் அது ஊழல் இல்லை. எதிர்மறையாக நீங்கள் செயற்பட்டீங்கன்னு சொல்லினா ஊழல். அதுதான் விஷயம். இன்னொரு பக்கம் சொன்னால் கட்டமைப்புன்றது எல்லாரும் இணைஞ்சு செய்யப்படுற விஷயம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு ஊழல். அதாவது என்ன, நீங்கள் கட்டமைப்புக்கு எதிராக செயற்படுறீங்க, நீங்கள் தனித்து செயற்பட்டீங்கன்னு சொல்லி சொன்னாலே அது உண்மையில அந்த கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் அது ஊழல் தான். சொன்னீங்க, நீங்கள் அங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தனித்து செயல்படுறீங்க, அப்போ கட்டமைப்பு அங்கே இல்லாமல் போகுது, அப்போ அங்கே அது ஒரு ஊழல். கிட்டத்தட்ட ஊழல்ன்றதை வந்து நீங்கள் எப்படி பார்க்கலாம்னு சொல்லி சொன்னால் கேன்சர் என்று பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு கேன்சர் என்ற வருத்தம் எப்படி உருவாகுது ஒரு உடல்ல நீங்கள் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சால் கிட்டத்தட்ட ஊழலும் அப்படி ஒன்று தான், அப்படி தான் சொல்லிக்கொள்ளணும். எங்கண்ட உடம்புக்குள்ள ஏற்படுற ஊழல் தான் கேன்சர் என்றும் சொல்லிக்கொள்ளலாம். சரியா? இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ கேன்சர்னு சொன்னால் இவ்வளவு தூரம் பாரதூரமானது அப்படின்னு சொல்லியும் அது டக்குன்னு வெளியில வராது, எண்பது வீதத்துக்கு பிறகு முத்தினா பிறகு தான் வெளியில வருது அப்படின்றதும், எண்பது வீதம் முத்தினா பிறகு அதுக்கு மருந்து இருக்கான்னு கேட்டாலாம் வந்து பயங்கர சிக்கலான விடயம். இதைத்தான் நான் இங்கேயும் வந்து இந்த வீடியோலையும் சொல்கிறோம். என்னன்னு சொன்னா, நாட்டில் ஊழல் இருந்தால் அதை ஒழிக்கலாம், எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் ஊழலுக்குள்ள நாடு இருந்தால் ஒழிக்கலாம்னு கிடை இல்லை. காரணம், நீங்கள் நாட்டை தான் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஊழல் அப்படி தான் இருக்கும். அப்போ இது ஒரு பெரிய துன்பகரமான விஷயம். காரணம், ஏற்கனவே இருந்த ஆட்சிகள் எக்கச்சக்கமான, அதாவது சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து எக்கச்சக்கமான வருஷங்களாகவே வந்து ஒரு நெறிமுறை இல்லாமல் மக்களும் அரசாங்கங்களும் வந்து இப்படியே மாறி மாறி அமைஞ்சு அமைஞ்சு எல்லாம் இஷ்டத்துக்கு அடித்து முற்று முழுதாகவே அந்த நாட்டை வந்து ஊழலுக்குள்ளேயே ஊற வச்ச மாதிரி தான் ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ இதை முழுசாக மாற்றலுமான்னு கேட்டாலோ, இல்லது இப்போ இருக்கிற அரசாங்கம் நம்பிக்கைகளை கொடுத்து கொண்டிருந்தாலும், மக்களும் அதை எதிர்பார்க்குற மாதிரி நடிச்சு கொண்டிருந்தாலும், இது உண்மையில சாத்தியமா என்றால் எங்களை பொறுத்த வரைக்கும் கேள்விக்குறி அப்படின்னு தான் சொல்லுவோம். காரணம், இங்கே அடிப்படை கட்டமைப்புகள் வந்து ஊழலுக்கெல்லாம் வந்து இருக்குது. ஊழலுக்குன்னு சொல்லி சொன்னால் அடிப்படை கட்டமைப்புகள் ஊழல் இல்லை, ஊழலுக்கெல்லாம் அந்த அதெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னாலே அது எப்படி மாற்றுறது? அந்த கேள்வி வரும் இல்லை. பெரிய சிக்கல். ஊழல் இருக்குன்னு சொல்லலாம், அங்கே இங்கே கண்டுபிடிக்கலாம். ஆனால் என்ன, எல்லாமே சிக்கல். அதே போல் பாருங்க, அர்ஜுன் எம்பியும் எல்லா திணைக்களத்தையுமே லிஸ்ட் பண்ண வேண்டியது. ஊழல்னு சொல்லி சொன்னால் இப்போ ஒரு நாட்டு கட்டமைப்புன்னு சொன்னால் நல்லா திருத்துறதுக்கு ஒரு எதிர்காலம் வந்து பிரகாசமாக இருக்கணும்டா, சரி ஒரு பத்து திணைக்களம் இருக்கா, ரெண்டு திணைக்களம் மூன்று திணைக்களம், சரி நாலு திணைக்களத்தில் ஊழல் இருக்குது, அதை ஒழிச்சிட்டா எதிர்காலம் பிரகாசமாக இருக்குமென்று சொன்னால் நம்பிக்கையாக இருக்குது. பத்து திணைக்களம் தான் இருக்குது, பத்து திணைக்களத்தில் ஊழல் இருக்குன்னு சொல்லி சொன்னால் யோசிப்பாங்க மக்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும் அதை ஜீரணிக்கிறது. ஆனால் அடிப்படையாக மக்கள் தான் வந்து எல்லாமே அடிப்படை முதல் காரணம். ஏன்னு சொன்னால் இவ்வளவு காலமும் சின்ன சின்ன நடக்கைக்கு அது எல்லாத்தையும் சரியான முறையில் கேட்டிருந்தாங்க, அந்தந்த இடத்துல எதிர்த்து அந்தந்த இடத்துல சரியான முறையில் செயற்பட்டிருந்தாலே இதெல்லாம் இவ்வளவுக்கு வளர்ந்துருக்காது. அதாவது ஒரு கேன்சரை அடிப்படை, அதாவது ஆரம்ப கட்ட நோய் நிலைமையிலேயே வச்சு குணப்படுத்தியிருந்தால் ஈஸியாக குணப்படுத்திடலாம், பிறகு குணப்படுத்த இயலாது. அப்போ இங்கேயும் அதுதான், மக்கள் எல்லாம் கண்டுக்காம விட்டுட்டு இப்போ திடீரென தூக்கி எல்லா பாரத்தையும் அர்ச்சுனா மேலேயோ இல்லை அனுரா மேலேயோ தூக்கி போடைக்க அது வந்து அவையாலேயே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வந்து என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் சுமக்க முடியாமல் போகும். சில நேரங்களில் இப்போ ஆரம்ப கட்டம் தானே, புதுசாக வந்தாச்சு, பில்டப் கதையெல்லாம் சொல்லியாச்சு. அப்போ நடி து இவ்வளவு பாரத்தையும் வந்து சுமக்கிற மாதிரி நடிக்கலாம். ஆனால் என்ன, நடித்தா கனகாலத்துக்கு நீடிக்காது. எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னால், இங்கே அளவுக்கு அதிகமாக பாரத்தை தூக்கி வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் அது பிரச்சனை தான். எங்கள் நிறைய பேர் வந்து அனுர அரசை புகழ்றதுக்கு காரணமே இதுதான். என்ன சொன்னால் அவைக்கே தெரியும் எக்கச்சக்கமான பிரச்சனைக்கு தீர்க்கிறதுக்கு, அப்படினால குறை சொல்லி பிரயோசனமே இல்லைன்றதுக்காண்டி தான் புகழ்றீங்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சரியான ஒரு வஞ்ச புகழ்ச்சி இல்லை, அது கூடாதன்மைன்னு சொல்லுவோம். சொன்னால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நேரடியாக தான் எல்லாத்தையும் பார்க்குறோம், நேரடியாகவே சொல்லிக்கொள்வோம், இது முடியும் இது முடியாது, அவ்வளோதான் விஷயம். பார்க்கலாம் என்ன வந்து நடக்க போகணும்னு சொல்லி. உங்களோட கருத்துல இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.